ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம் விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் இருபதாம் நாள் மூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, வளர்பிறை அஷ்டமி திதி, பூரம் நட்சத்திரம், வஜ்ரம் நாமயோகம், பத்திரை, பின்பு பவகரணம், சித்தயோகம், கீழ்நோக்கு நாள். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் திருவோணம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. இன்று ராகு நேரம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய ராசி பலன்கள். மேசம் ஆர்வம் அதிகரிக்கும். ரிஷபம் உருவாக்கம் செய்வீர்கள். மிதுனம் ஜெயம் உண்டாகும். கடகம் புகழ் பெறுவீர்கள். சிம்மம் பக்தி பெருகும். கன்னி சோதனையான நாள். துலாம் இன்பமான நாளாகும். விருச்சிகம் லாபகரமான நாளாகும். தனுசு வெற்றிகள் கிடைக்கும். மகரம் பிரிவுகள் உண்டாகும். கும்பம் உற்சாகமான நாளாகும். மீனம் ஆதாயம் ஏற்படும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.